ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ராகு கேது பயிற்சி கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும்? பொதுவாகவே இதை சந்தோஷமான விஷயம்னு சொல்கிறதா இல்லை கஷ்டமான விஷயம் சொல்கிறதான்னு எனக்கே தெரியல. ஏன்னா ஒரு விதத்தில் ஜென்ம ராசிக்குள்ளே இருந்த கேது உங்களை ரொம்ப ஆட்டி படைச்சிருக்கும். எவ்வளோ விஷயங்களில் ஏமாற்றம், யாரையும் நம்ப முடியலை, எவ்வளோ கஷ்டங்கள், வாழ்க்கையே சிலர் முழுமையாக வெறுத்து உசுறு மட்டும்தாங்க இருக்குது, மற்றதெல்லாம் என்கிட்டருந்து போயிடுச்சு. நான் முக்கியம்னு நினச்சது, முக்கியத்துவம் கொடுத்தது, எனக்கானதுன்னு நினச்சது, என்னன்னு நினச்சது எல்லாமே இழந்துட்டேன். பொருளும் சரி, பொருளாதாரமும் சரி, உயிர் உறவும் சரி, உயிரற்ற பொருளும் சரி, எல்லா விஷயத்துலையுமே அடி வாங்கிட்டேன். எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டேன். வாழ்க்கை எதுவுமே நிரந்தரம் இல்லைன்றதெல்லாம் சிலர் தெளிவாக புரிஞ்சு நட்ட ரோட்டில் நிற்கிறேன்ற மாதிரிலாம் இருப்பாங்க. எல்லாத்தையுமே இழந்துட்டுன்னு சொல்லிட்டு இருக்க மாதிரிலாம் இருப்பாங்க. ஆனால் ஒரு விதத்தில் இப்போ ராகு கேது பயிற்சி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான சிம்ம ராசிக்குள்ளே கேதுவும் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான கும்ப ராசிக்குள்ளே ராகுவும் பயணிச்சது ஒரு விதத்தில் நல்ல விஷயந்தான். ஏன்னா 12ஆம் இடம்னும் போது கேது ஞானத்தை கொடுப்பார், மோட்சத்தை கொடுப்பார், ஆன்மீகத்தில் ஒரு நாட்டத்தை கொடுப்பார், கோவில் குளங்கள், தூக்கமின்மை கொடுப்பார். ஆனால் அதீத யோசனையையும் அதீத சிந்தனையும் கொடுப்பார், தெய்வ பக்தியை அதிகப்படுத்துவார், தெய்வீக சிந்தனையை கொடுப்பார். சரிங்களா? ஆனால் 12ல் இருந்து இதை கொடுக்கணுன்னாலும் ஆப்போசிட்டடாக உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான மீனத்தில் சனி இருந்து உங்கள் ராசி 7ஆம் பார்வையாக பார்க்கறதுனால இவ்வளோ நாள் அடித்து துவைச்சு தொங்க விட்டது பத்தாமல் இப்போது சரி வர அது வேற மாதிரி இருக்கும். அதனால் இயல்பாக கன்னி ராசிக்கு இந்த ராகுகேது பயிற்சியினால் ஒரு மாற்றம் இருக்குது. அது நல்ல விதத்தில் இருக்கணும்னா இவங்க இருக்கிற சூழ்நிலைக்கு, அதாவது ஒருத்தனுக்கு அடிபட்டிருக்கு, அதில் மிளகாத்தூள் உப்பு போடுற மாதிரி அது மாதிரியான ஒரு கஷ்டத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நிச்சயம் நல்ல வேலையை அமைச்சு கொடுத்துரும், நல்ல முன்னேற்றத்தை அமைச்சு கொடுத்துரும். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது விரயம், ஒரு விதத்தில் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்கிறது, இந்த விஷயங்கள்லாம் பெஸ்ட்டு. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உங்களை கொஞ்சம் டம்மிப்படுத்துவார். நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி எப்படின்னா ஜெயிச்சணும், நல்லா முன்னுக்கு வரணும், என்னை அவமானப்படுத்தணும் முறை நான் வாழ்ந்து காட்டணுன்ற வேகம் வெறி இருக்கும். ஆனால் அதில் முழுமையாக எஃபர்ட் போட முடியாது. சனியை பொறுத்தளவுக்கு உங்களை ஸ்லோ பண்ணிவிடுவார், ஒரு மந்தத்தன்மை படுத்திடுவார். உங்களுக்கு கிடைக்க வேண்டியது உங்கள் கை எதிரில் இருந்தாலும் கூட எட்டி எடுக்க மனம் வராது. பொறுமை, சோம்பேறித்தனம்ன்ற மாதிரியான ஒரு தன்மையை கொடுத்துருவார். ஆனால் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது நிச்சயமாக உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் கட்டுப்படுத்துவார். அப்போ தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் தயங்கி தயங்கி முடிவு எடுப்பாங்க. பயம் இருக்கும், ஏதாவது எடுத்து தவறுதலாக முடிஞ்சிருமோ, ஏதாவது தப்பாக நடந்துருமோ, இதுவரையிலும் இவ்வளோ கஷ்டப்பட்டோம், இனியாவது நல்லாயிருக்கும். நம்பிக்கையாக தைரியமாக செய்யுங்க, தப்பானாலும் திருத்திக்கலாம். சரிங்களா? அதனால் வாழ்க்கையில் எதுவும் எவ்வளோ பெரிய விஷயத்தை இழந்தாலுமே கூட நம்ம வாழ வந்தது இங்கே ப்ரூவ் பண்ணணுன்றதெல்லாம் கிடையாது. நினைவில் கொள்வது அவசியம். ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தீங்களா, அதாவது லட்சம் கோடி இருந்தால் தான் நான் ஹாப்பியாக இருப்பேன்றோம் இருக்கவங்களும் இருக்காங்க. சார் என்கிட்ட சில ஆயிரங்கள் இருந்தாலும் போதும், அது என் வாழ்க்கையை திருப்திப்படுத்தும், என்ன அது சந்தோஷப்படுத்தும். அந்த எண்ணத்தை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். புரியுதுங்களா? ஏன்னா 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான துலா ராசியையும் வந்து கட்டுப்படுத்தும் போது குடும்பம்ன்ற விஷயம் கூட இங்கே உங்களுக்கு பெருசாக கை கொடுக்காது. நான் இருக்கேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி குடும்பத்தில் கூட உங்களுக்கு பெருசாக சப்போர்ட் இருக்காது. ஏதோ இருக்காங்கங்க, குடும்பம்லாம் எனக்கு பெருசாக ஹெல்ப் பண்ணாது, குடும்பத்தெல்லாம் நம்பி நான் எந்த விஷயத்துலையும் இறங்கவும் முடியாதுன்ற மாதிரி தான் இருக்கும். புரியுதுங்களா? அதனால் கவனமாக இருங்க. மற்றபடி பயப்படாதீங்க, சரிங்களா? பயம் வந்து நிச்சயமாக உங்களை இன்னும் அதில் பாதாளத்துக்குள்ளே தான் தள்ளும். பயம் இல்லாமல் தைரியமாக முடிவுகளை எடுங்க. எது ஆனாலும் நான் அந்த சூழ்நிலை அன்னைய நேரத்துக்கு அந்த முடிவு நான் கரெக்டுன்னு தான் எடுத்தேன். இன்றைக்கி அது தப்பாக போயிடுச்சுன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அன்றைக்கி நான் நல்லா யோசித்து முடிவு எடுத்தது தான். இன்றைக்கி அது சூழ்நிலை மாறும்போது அதுக்காக நான் ஒன்றும் பண்ண முடியாதுன்ற உண்மை தன்மையை நீங்கள் உணர்ந்தீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான கும்பராசியில் இருக்கக்கூடிய ராகு ஹெல்த் இஷ்யூ கொடுப்பார். தேவையற்ற விஷயங்கள்லாம் ஈடுபட்டால் ஹெல்த் இஷ்யூ இருக்கும். மற்றபடி வந்து கடன் நல்லா கிடைக்கும், எதிர்பார்த்த அளவுக்கு கடன் கிடைக்கும். கடன் கொடுக்க ஆள் இருக்கான், அதை வாங்கி நீங்கள் சரியாக முன்னேறதுக்கு பயன்படுத்துகிறீங்களா இல்லை மறுபடியும் வீணாக போகிறீங்களான்றது உங்களுடைய தன்னம்பிக்கையும் உங்களுடைய முயற்சியும் உங்களுடைய பயத்தை தாண்டிய ஒரு வெற்றின்னு சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா உங்கள் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம் 100 பேர், நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம் 10 பேர் தான் இருப்பான். அதுவும் எங்கன்னா ஒரு மூலையில் இருப்பான், கண் எதிரில் இருக்க மாட்டான். புரியுதுங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறதுனால கன்னி ராசி கூடுதல் கவனம் தேவை. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நிச்சயம் நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்கன்னா ஒரு படி மேலே உயர்த்துவார். இல்லை வேலையே இல்லாமல் இருந்தால் கூட புது வேலைக்கான வாய்ப்பு உண்டு. சிலர் வேலை இழந்து புது வேலை அமையும். இந்த மாதிரி. ஆனால் நல்ல வேலை கிடைக்கும் கண்டிப்பாக, அதில் நீங்கள் மாற்றே கிடையாது. வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க சார், 10 ரூபாவது நீங்கள் வேலை செஞ்சு வாங்குவீங்க சார், அது நடக்கும் சார், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இது வரலும் வேலையே கிடையாது, நான் வெட்டியாக சும்மா இருக்கேன். இப்போ நீங்கள் அது ஒன்றுத்துக்கும் உதவாத வேலையாக இருந்தாலும் ஒரு வேலை கிடைக்கும், போவீங்க, அதில் நீங்கள் 10 ரூபாயாவது சம்பாரிச்சு தான் ஆகணும். அந்த மாதிரி நல்ல ஒரு வேலை கிடைக்கும்னு நம்புங்க, நிச்சயமாக கிடைக்கும், அதுக்கு வாய்ப்பு அதிகம் உண்டு. அதே மாதிரி மறைமுக வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள், ஓரளவுக்கு இப்போ அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணை நிற்கும். இதுவரைலாம் அதிர்ஷ்டம்னா என்ன என்ன கிலோ வேலை அப்படின்ற மாதிரிலாம் சிலர் கேட்டிருப்பான். இப்போ நல்ல அதிர்ஷ்டம் உண்டு, நல்ல முன்னேற்றம் உண்டு. நீங்கள் வாழ்க்கையே வெறுத்து நிற்கும் போது ஏதோ ஒரு மனுஷன், ஏதோ ஒரு நபர் வந்து உங்களுக்கு உதவி செய்வார், உங்களை கை கொடுத்து தூக்கி விடுவார். அது கடவுள் மாதிரியான ஒரு தோற்றம். அதை பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி கிடைக்கிற வாய்ப்பை தயவு செய்து தவற விடாதீங்க. வேலைக்கு கிடைக்கும், முடிஞ்ச வரைக்கும் பெரியது சிறியதுன்னு பார்க்காம துணிஞ்சு இறங்குறது நல்லது, அதான் உண்மை. அதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம் இழந்ததையும் மீட்டெடுக்கும் அமைப்பு கட்டாயமாக உண்டு. சரிங்களா? அப்படி இல்லைனாலும் புதுசாக அமைக்கிறது, அதுக்காக கடன் படுறது, அந்த கடன் கிடைக்கும். இப்போ வீடு கட்ட போகிறீங்க, ஒரு வாகனம் வாங்க போகிறீங்க, கடன் கேட்டால் கிடைக்கும். ஒரு லோன் போட்டிங்களா உடனடியாக கிடைக்கும். அரசாங்க உதவி கிடைக்கும். அரசு துறையில் ஆதாயம் உண்டு. எண்ணற்ற நன்மை, புகழின் உச்சத்தை அடையிறது, இழந்த வலுவை மீட்டெடுக்கிறது. ஒரு விதத்தில் நான் எல்லாத்தையுமே இழந்த கடந்த காலகட்டம் இப்போ படிப்படியாக வந்துட்டு இருக்க மேலே அப்படின்ற மாதிரி தொழில் பண்ணுறவங்களாம் சொல்லலாம். அந்த அளவுக்கு இப்போது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். கவலைப்படாதீங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய தன்னம்பிக்கை, தைரியம் உங்களுக்குள்ளே எப்போவுமே இருக்கும். நீங்கள் குழப்பம் இல்லாமல் தைரியமாக முடிவுகளை எடுங்க, அனைத்திலும் வெற்றி பெறுவீங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.